அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனம் நிரந்தரமான உண்மையான இன்பத்தை, மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை, சந்தோஷத்தை அடைவது எப்படி? அப்ப நாங்க இதுவரைக்கும் உண்மையான இன்பத்தை அனுபவிக்கவில்லையா? உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கவில்லையா? ஆனந்தத்தை அனுபவிக்கவில்லையா? நாங்கள் உண்மையிலே மகிழ்ச்சியாக இல்லையா என்று தானே கேட்கிறீர்கள். ஆமாம், வெளி உலகிலே பொருள்களிடமும் மனிதர்களிடமும் தேடுகின்ற இன்பங்கள் நிரந்தரமான உண்மையான இன்பம் கிடையாது. இவையெல்லாம் தற்காலிக இன்பங்கள். இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்று சேர்ந்துதான் வரும். நீங்க இன்பத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா இன்பத்தை அனுபவிச்ச பிற்பாடு அது பின்னால துன்பமும் அனுபவித்தே ஆக வேண்டும். ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த பொருளை வாங்குவதற்காக உங்கள் மனம் இயங்குகிறது, போராடுகிறது, முயற்சி செய்கிறது. கடைசியா எப்படியோ அந்த பொருளை வாங்கிட்டீங்க. ஏதோ ஒரு பொருள், ஒரு வாகனமோ ஒரு காரோ அல்லது வீடோ, ஏதோ ஒரு பொருள் இல்லையா? அந்த பொருளை நான் வாங்கினாதான்பா எனக்கு சந்தோஷம், அப்பதான் எனக்கு மகிழ்ச்சி சொல்றீங்கல்ல. சரி, அந்த பொருளை வாங்கிட்ட பிற்பாடு அந்த சந்தோஷமும் அந்த மகிழ்ச்சியும் எவ்வளவு மணி நேரம் எத்தனை நாட்களுக்கு இருக்கிறது யோசித்து பாருங்க. சில மணி நேரங்கள் மட்டும்தான். ஒரு இடத்துக்கு போகணும் ஆனா ஆசைப்படுறீங்க, அந்த இடத்துக்கு முயற்சி பண்ணி போயிடுறீங்க, அந்த இடத்த சுத்தி பார்த்து ரொம்ப சந்தோஷமா அனுபவிக்கிறீங்க. ரெண்டு மூணு நாள்ல அந்த இடம் என்ன ஆகி போகுது உங்களுக்கு? சலிச்சு போகுது. அட, பார்த்த இடத்தையே பார்த்துன்னு இருக்க வேண்டியது இருக்குது, வேற இடத்துக்கு போலாம். மனம் சொல்லுதா இல்லையா?
ஒரு பொருளை சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த பொருளை தொடர்ந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, முடியுதா? ஒரு இனிப்பு சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, திருப்பதி லட்டு, ஒரு லட்டு சாப்பிடலாம், ரெண்டு சாப்பிடலாம், மூணு சாப்பிடலாம், பத்து சாப்பிடணும்னா வாந்தி வருது இல்ல, அதுக்கப்பால அந்த லட்டு மேல ஆசையே இல்லாத போது இல்ல. அப்ப இவையெல்லாம் தற்காலிகமான இன்பங்கள், அது ஒரு நிரந்தர இன்பத்தை தருவதில்லை. ஒரு பெண்ணை விரும்புறீங்க, திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, முயற்சிகள் பண்றீங்க, அந்த பெண்ணை நான் திருமணம் பண்ணிக்கினா என் வாழ்க்கை இன்பமா இருக்கும்பா, மகிழ்ச்சியா இருக்கும்பா, நான் உண்மையிலே சந்தோஷமா இருப்பேன் நினைக்கிறீங்க. திருமணம் முடிஞ்ச ஒரு வருடத்துல ஆறு மாதத்திலே இல்ல மூணு மாதத்திலே என்ன ஆகி போகுது? அந்த சந்தோஷம் இல்லாத போகுது, அமைதி இல்லாத போகுது இல்லையா? அப்ப வெளி உலகிலே நீங்கள் தேடுகின்ற பொருள்களில் இன்பங்கள், ஆட்களில் மனிதர்களிடம் இருக்கின்ற இன்பங்கள் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை தருகிறதா என்று சிந்தித்து பாருங்க. நிச்சயமா கிடையாது. அது பின்னாடி துன்பம் இருக்கோ, அதை அனுபவிச்சே ஆகணும். ஒரு பொருள் மீது உங்களுக்கு உண்மையிலே ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அந்த ஈர்ப்புனால சில நிமிடங்கள், சில மணி நேரங்கள் அந்த இன்பம் கிடைக்குது. குடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அது மேல ஒரு ஒரு ஈர்ப்பு இருந்துன்னே இருக்குது. குடிகாரர்கள் குடிக்கிறார்கள். அந்த இன்பம் அவருக்கு மகிழ்ச்சி என்பது எவ்வளவு நேரம் நீடிக்குது? அது தெளிஞ்சு போற வரைக்கும். காலையில மறுபடியும் அந்த இன்பம் இல்லாத போயிடுது இல்லையா? அப்போ வெளி உலகிலே நீங்கள் எந்த பொருள்களின் மீது தேடினாலும், எந்த மனிதர்களிடம் தேடினாலும் இன்பம் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குமே தவிர அதற்கப்பால் அது நீடித்திருக்காது, பின்னாடி துன்பங்களை தரும். நீங்க வெளியே தேடுற பொருள் மீதோ மனிதர்களிடமோ உங்களுக்கு இன்பம் இல்லை. உங்க மனசுலதான் இன்பமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் இருக்குது. ஆனா உங்க மனசுக்குள்ள இருக்கிற அது பொருள் மீது தாவும் போது அந்த பொருள்ல தான் இருக்குது, அந்த மனிதர்களிடம் தான் இருக்குது, அந்த பெண்ணிடம் தான் இருக்குது, அந்த மதுவுல தான் இருக்குது அப்படி நீங்க நினைக்கிறீங்க.
இந்த இன்பங்கள் எல்லாம் நிரந்தர இன்பங்கள் அல்ல, இது சிறு இன்பங்கள். கண் மூடி கண் திறப்பதற்குள் மறைந்து விடுகின்ற இன்பங்கள். ஆனா உண்மையான இன்பமோ மகிழ்ச்சியோ ஆனந்தமோ உங்களுடைய மனசுக்குள்ளேயே இருக்குது. வெளி உலகில இல்ல, உள் உலகில அக உலகில அது இருக்குது. அது அந்த இன்பத்தை நீங்கள் ஒரு முறை சுவைத்து விட்டால், ஒரு முறை அனுபவிச்சிட்டீங்கன்னா வெளி உலகில் இருக்கிற எந்த பொருள் மீதோ எந்த மனிதர்கள் மீதோ உங்களுக்கு ஆர்வமோ ஈர்ப்போ இல்லாமலே போயிடும். உள்ளுக்குள்ளேயே அந்த இன்பத்தை, அக ஆனந்தத்தை, சந்தோஷத்தை நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, வாழும் காலம் வரைக்கும் அதை நீங்க அனுபவிச்சுக்கினே இருப்பீங்க. பொண்ணோ பொருளோ நீடித்த இன்பத்தை தராது. உங்கள் மனம்தான் அந்த நீடித்த இன்பத்தை தரும். அப்போ வெளி உலகில உங்க மனம் போகாத மாதிரி தடுத்து நிறுத்தி உள் உலகிலே அக உலகிலே உங்கள் மனம் உள்ளே திசை திருப்பினால் உள்ளே இருக்கின்ற அந்த அக சுரங்கத்தில் இருந்து வருகின்ற புதையல் நிரந்தர சந்தோஷத்தை தரும், ஆனந்தத்தை தரும், மகிழ்ச்சியை தரும். அப்போ உங்க மனசை உட்பக்கமாக திருப்புங்கள், உள்ளே கடந்து செல்லுங்கள். கடந்து உள்ளே சென்றால் கடவுளை காணலாம் சித்தர்கள் சொல்றாங்க. அப்போ உள்ளதான் இருக்குது எல்லாம். அதுக்குள்ள போறதுக்கு முயற்சி பண்ணால் ஒரு நிரந்தரமான இன்பத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதப்பீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.